சரவணன், நீங்க அடிக்கடி என்ன மறந்து போறீங்க.
இல்லை இல்லை, இனி நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். வா, நாம் வெளியே சென்று வரலாம். எனக்கு பிடித்த பச்சை கவுன் அணிந்து விட்டு வா.
ஆ சரி.
திரும்பி இருக்கிறேன், சீக்கிரம் மாத்தி விட்டு வா.
மாத்திட்டேன்.
இதில் நீ பார்க்கிறதுக்கு இளவரசி போல் இருக்கிறாய். வா போலாம்.
சரவணன், நீங்க எப்பவுமே இப்படி மாறாமலே இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். நீங்க 2 நாள் மாறி போனதுல என் மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு.
இல்லை இல்லை, முதலில் எனது மண்டைக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் உன்னை எப்பொழுதும் மறக்க மாட்டேன்.
ஆ சரி.
இனி கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டில் ஆட்டம் கம்மியாக இருக்கும். பெருசனும் பொண்டாட்டி ஜோடி ஜோடி போட்டுக்கிட்டு அலையிறது நமக்கெல்லாம் மக கடுப்பாக இருக்கு. என் புருஷனும் எனக்கு பிடிக்காதுதான். ஆனால் இப்படி ஜோடி ஜோடியாக போகிறவளால பார்த்தாலே எனக்கு வயிறு எரியும். மெண்டல் தம்பி எங்கே கிளம்பிட்டாருன்னு தெரியலையே. தம்பிமா பேச்சு தெளிவாக இருக்கு.
சொல்லக்கா.
தம்பி பானு வீட்டுக்கு அப்பா போற?
நான் ஏன் அவ வீட்டுக்கு போக போறேன்? நானும் காயுவும் வெளியே சென்று சாப்பிட போறோம்.
காய்வா இப்போ உனக்கு கொஞ்சம் மறதியா இருந்ததுல பானுமதி வீட்டுக்கு தானே போயிட்டு நடந்த?
குடிமி மைனி, அவருக்கு சரியாயிட்டு.
ஏ கடவுளே, எப்பவுமே லேட்டாக தானே சரியாகும். எப்படி சரியாச்சு?
நெட்டவள்ளி ஒரு டாக்டரை கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அவங்க சரி பண்ணிட்டாங்க. மாமா சரி ஆயிட்டாரு.
இந்த நெட்டவள்ளி பண்ண காரியம் ஏதாவது உருப்படியா இருக்கா அந்த ஊருக்குள்ள? பண்றது பூரா வேண்டாத வேலையை பண்ணிட்டடப்பா. மனசுல பெரிய இவா நினப்பு. எப்படியோ என் தம்பிக்கு சரியானது எனக்கு போதும். எங்க போறீங்க? சரியாயிட்டல ஒரு கோயில போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க.
நாங்கள் வெளியே சென்று நல்ல சாப்பாடு சாப்பிட்டு விட்டு இரவுதான் வீடு திரும்புவோம்.
தம்பி பின்னாடி இந்த ரெண்டு பச்சை பிள்ளைகளும் இருக்குப்பா, அதுக்கு ஏதாட்டு புரோட்டா கிரோட்டா வாங்கிட்டு வா. ஒத்தையிலே அமைக்கிட்டு வந்துடாதீங்க ரெண்டு பேரும்.
நான் என்றைக்கு பிள்ளைகளுக்கு வாங்காமல் வந்திருக்கிறேன்? எப்பொழுதும் வாங்கிட்டு தான் வருவேன்.
குடிமி மைனி, நான் போயிட்டு வரேன்.
ஆ போ போ, நீ ஜோடி போட்டு திரிங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நாளைக்கு மெண்டலாக கிடப்பான்னு பார்த்தா உடனே சரியாயிட்ட. இந்த புதுசாக வந்திருக்கிற டாக்டர் பிள்ளை நல்லா படிச்சிருக்கும் போலக்கு. அவங்க அப்பா உருண்டை மண்டை ஒரு அரை வேக்காடு. இந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்கு போலயே. ஆ ஊருக்குள்ளே விடக்கூடாது இந்த மாதிரி பிள்ளைகள.
செல்லங்களா, உங்களுக்கு சாப்பிட என்ன வேண்டும்?
எனக்கு புரோட்டா.
எனக்கு பிரியாணி.
ஆ சரி, மாமா வரும்போது வாங்கி கொண்டு வருகிறேன்.
இங்கே என்ன பார்வை? அங்கே உட்காந்து படிங்க. படிக்கிறதே கிடையாது. தினமும் புஸ்தகத்தை விரிச்சுக்கிட்டு ரெண்டும் ஹாலில் வந்து உட்காந்துரும். ஆனால் கண்ணை உருட்டிக்கிட்டு தான் உட்காந்துருக்குவோம். ரெண்டும் படிக்க மாட்டேக்குவோம்.
பொழுதே போக மாட்டுக்கு. சரி கிளம்புவோம், நடைய கட்டுவோம். போய் தெருக்காட்டில் உட்காந்தோன்னா நாலஞ்சு பேர் தன்னால் வந்து பேச்சு கொடுப்பாளுவோ. அவள் வீட்டை அப்படி நடந்து இவ வீட்டில் எப்படி நடந்து பழவோ. நமக்கும் நல்ல சிரிப்பானியாக இருக்கும். அதுவும் மற்ற வீட்டில் கஷ்டங்கும் போது எனக்கு என்ன சிரிப்பு வரும் தெரியுமா? மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டே வெளியே ஐயோ அப்படியா அப்படியாமே. நான் மட்டும் அப்படி இல்லை, முக்கால்வாசி அப்படிதான் இருப்பாளுவோ. சரி நம்ம போய் கேட்டு வருவோம் கதைகளை. ஓ my God, என்ன இப்படி ஆயிட்டு?
ஐயோ, உன் புருஷன் செத்துட்டானாட்டி.
யோ இடியட், அவர் உட்காந்து தூங்குறாரு, நான் கோவப்படுதேன். செத்து போயிட்டாராங்க.
ஏன் உன் புருஷன் என் நடு வீட்டில் போன கணக்கா கிடக்காரு.
பேக்கரிக்கு போகாம எப்படி உட்காந்து உறங்கிட்டு இருக்காரு பாரு. இந்த வார வார உறங்கிட்டு இருக்கிற மனுஷனை எப்படி எழுப்புறேன்னு மட்டும் பாருங்க.
ஏன் இவ அந்த கோவை சரளா அக்கா மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா?
ஏந்திரிங்க புருஷா, ஏந்திரிங்க. ஏங்க ஏந்திரிங்க.
இட்டு என்ன பண்ணுத?
உங்க தூக்கத்தை களைச்சி விட வந்திருக்கேன். பேக்கரிக்கு போகாம இப்படி உட்காந்து உறங்குதீரு.
அதுக்கு மேலே ஏறி குதிப்பியா?
போங்க, போய் பேக்கரியில் போய் உட்காருங்க. திருப்பியும் அந்த பூ விற்கிறவ வந்து பேக்கரியை பிடிச்சிடக்கூடாது.
இட்டி மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரமாவது கடையை அடைச்சி போடணும்லாட்டி உறக்கமா வருது.
உறங்கக்கூடாது, உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும்.
அது யார் பின்னாடி?
இதுவா நம்ம சான்ஸ் ராணி. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு மாதம் நாங்கள் வேலைக்கு விட்டுருக்கோம். இந்த மாதம் நம்ம வீட்டில் வேலை செய்ய வந்திருக்கா. நமக்கு என்னென்ன வேலை வேணுமோ இவ செஞ்சு கொடுத்துருவா.
இவளே தெண்டமாக தான் இருக்கா, இவளுக்கு வேலைக்கு ஒரு ஆளு.
என்ன தலப்பா கட்டு கீழே குடிஞ்சு ஏதோ பேசுது.
சம்பளம் கொடுக்கலாம் என்கிட்ட 10 பைசா கிடையாது.
ஏன் மண்டை கட்டண்ணே, சம்பளம்லாம் வேண்டாம், சாப்பாடு போட்டா போதும்.
அப்போ பேக்கரியிலேயே அப்பப்போ உட்கார சொல்லிட்டு அந்த பிள்ளைய.
எல்லாமே செஞ்சு கொடுப்பா. எங்கே முதல்ல போங்க பேக்கரிக்கு.
ஏட்டி இன்னைக்கு மதியமாவது சோறு பொங்கி தரலாம்லாட்டி 2 க்ரீம் ஒன்று தான் தின்னேன். சீக்கிரம் சுகர் வந்து செத்துருவேன்னு நினைக்கேன்.
சோறெல்லாம் நம்ம இப்போதைக்கு பொங்க முடியாது. மாசத்துல ஒரு நாள் தான் சோறு பொங்க முடியும். பண்ணு ரஸ்க்கு கேக்குன்னு தின்னு நம்ம காலத்தை ஓட்டணும். போங்க சீக்கிரம் வாங்க.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய? ஏமா தொப்பி, நாளையிலேருந்து பேக்கரியை கொஞ்சம் கவனிச்சுக்க.
ஆ சரி மண்டைக்கட்டு மாமா.
மண்டை கட்டு மாமாவா? இது என்ன இந்த பிள்ளை இப்படி பேர் வைக்கா?
எட்டி எல்லாரையும் மாமான்னு தான் கூப்பிடுவியோ?
ஆ சின்ன வயசுலேருந்து அப்படியே பழகி போச்சு.
அது சரி அது சரி.
ஏன் கீதாக்கா, உன் வீட்டில் வேற யாரும் இல்லையா?
எனக்கு ஒரு மவன் இருக்கான், சிங்கம் மாதிரி இருப்பான். ஆமாம், ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
ஏன் மூஞ்சி பூரா முடி வச்சிருப்பானோ சிங்கம் கணக்கா?
சீ, சிங்கம் மாதிரி வீரமான பையன்.
ஏன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது பச்சை பிள்ளைய போய் வீரம் சூரம்னு ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காத. ஆமாம், நல்லா படிக்க சொல்லு.
சரி சரிப்பா, நம்ம போய் பாத்திரத்தை கழுவுவோம்.
வேலை ரெடியாக வச்சிருக்கா போலயே. இவ வீட்டில் இருந்தாலும் வேலை செஞ்சு செத்துருவோம் போலயே.
ஏங்க ஏங்க நில்லுங்க.
என்ன?
நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு வாரமாக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு அந்த தியேட்டர் வாங்கணும். எனக்கு 2 கோடி தர முடியுமா முடியாதா?
ஆ, 2 கோடி பேக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இருங்க, உடனே எடுத்தாரு.
இங்க பாருங்க பேங்க் மேடம், நக்கல்லாம் பண்ணாதீங்க. 2 கோடி லோன் போட்டு வாங்கி தரமா முடியாதா? நான் அந்த தியேட்டரை சூப்பரா ஓட்டி காட்டுவேன்.
ஒன்று பண்ணுங்க, உங்கள் டாக்குமெண்ட்டு உங்கள் சொத்து பத்திரம் எல்லாத்தையும் கொண்டு வந்து பேங்க்கில் வந்து பர்சனல் லோன் கேளுங்க. உங்களுக்கு 2 கோடி சாங்ஷன் ஆச்சுன்னா அதில் நீங்கள் தேட்டரு எத்தனை தேட்டர்னாலும் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா முடியாது. ஏன்னா எனக்கு 2 கோடி அளவுக்கு லோன் எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட கெப்பாசிட்டியே கிடையாது.
பேங்க்ல வேலை பார்க்குறவங்களுக்கு 2 கோடி எப்படி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாவ?
ஆமாம் ஆமாம், பேங்க்கில் வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் 2 கோடி 4 கோடின்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்காதீங்க. பேசாமல் இருங்க. இப்போ எங்கே போகிறீங்க?
நீ மனசு மாதிரி எனக்கு 2 கோடி எப்ப தரியோ நான் அப்பதான் உன்கிட்ட பேசுவேன், அப்பதான் வீட்டுக்கு வருவேன். அது வரைக்கும் நான் தெருவுல போய் படுக்க போறேன்.
ரொம்ப நல்லது, அப்படியே போயிருங்க, வந்துடாதீங்க. உங்கள் மாவாட்ட சொல்லி கொடுக்க. பைத்தியம் முத்திட்டு கிழவனுக்கு. இவர் ஃப்ரெண்டு முதல்ல யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த ஆள் மண்டையை உடைக்கணும். சும்மா பழைய தேட்டரை இவர் தலையில் கட்டி விடறதுக்கு அலையுதார் போல. என் பொண்ணு காயத்ரி இன்னைக்கு ஃபோனே பண்ணல, என்னாச்சுன்னு கேட்கணும். என்னட்டி ஆஃபீஸ் முடிஞ்சதை நேரம் இங்கே வந்துட்ட?
ஆமாம்மா, அங்கதான் சிவா இல்லையே.
இந்த வாரமாவது உன் புருஷனை லீவுக்கு வர சொல்லு.
ஆமாம்மா, சொல்லணும்.
இவன் என்ன பின்னாடி பிள்ளைய தீட்டு வர? ஏட்டி ராணி, என்னது இது?
அடிக்கடி ஆபீஸ் வருவாம்ல ஒருத்தன், அவன் இந்த குழந்தைய விட்டுட்டு போயிட்டான்.
பிள்ளை அப்படியே உன்னையே தான் உரிச்சு வச்சிருக்கு.
சும்மா இரு இளிச்ச மைனி.
ஏட்டி இது உன் பிள்ளை தான்டி, நீ தாண்டி அதை உண்மையை ஏற்றுக்கிடணும்.
இளிச்ச மைனி சும்மா இரு, அப்படி சொல்லாத.
அது தாண்டி நேசம்.
இந்த பிள்ளைய பார்க்க பாவமா இருக்குமேன்னு தூக்கிட்டு வந்தேன். சரி, நீ போய் இதுக்கு பால் பாட்டில் பால்லாம் வாங்கிட்டு வா, தூங்க வைப்போம்.
ஆ சரி சரி.
அழக்கூடாது குழந்தை, இரு உனக்கு பால் பாட்டில் வாங்கிட்டு வருவாங்க.
எப்பா ஒரு வழி அவள் பிள்ளைய ஏற்றுக்கிட்டா, இதுவே எனக்கு போதும். அவள் புருஷனை கூட இப்போ எதுக்கு ஏற்றுக்க வேண்டாம்.
ஏம்மா, அந்த பாப்பா அழகா இருக்கு.
ஆமாம், சொல்லிக்கிட்டே இருக்க. சீக்கிரம் ஒரு பாப்பாவை கொண்டு வந்து இங்கே போடுன்னு.
சரிம்மா.
அட நம்ம பொண்ணு வந்திருக்கோ. நம்ம பொண்ணு எப்ப வந்தீங்கோ?
இப்பதான்ப்பா வந்தேன்.
ஏங்க நம்ம ராணி அவள் பிள்ளைய தீட்டு வந்துட்டா.
ஓ, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா?
இல்லை இல்லை, புருஷன் ஆஃபீஸில் விட்டுட்டு போயிட்டானா, அதை பிள்ளைய தீட்டு வந்திருக்கா, உள்ளதான் கிடக்கா.
ஓ, நம்ம வீட்டுக்கு ஒரு புது குழந்தை வந்திருக்கோ.
ஆமாம், அதான் முனேஷ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா, நான் வீட்டுக்கு கிளம்புதேன்.
நம்ம பொண்ணு நைட்டு சாப்பிட்டுட்டு லேட்டா போனா போதும்.
இல்லப்பா, கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன பெரிய வேலை? நிம்மல் இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு நைட் போனா போதும்.
இல்லப்பா, நைட்டு மறுபடி வருவேன்.
ஆ சரி சரிம்மா. நைட்டு நம்ம பொண்ணு இங்கே சாப்பிட வரும். நல்ல வெயிட்டா சாப்பாடு செஞ்சு வை.
வெயிட்டானா கல் உருண்டையாக தான் சாப்பாட்டில் போட்டு வைக்கணும்.
நிம்மளுக்கு எப்பவுமே கிண்டல். நம்ம பொண்ணுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு வை.
ஆ சரி சரி. சீமையில இல்லாத பொண்ணு எப்பா இவர் வார வரத்து.
5 ரூபா கொடு.
எப்பா இந்த மண்டு முருங்க மாமா தொல்லை தாங்க முடியல. பேசாமல் ஒரு 100 சாக்லேட்டை வாங்கி வீட்டில் வச்சிடணும். அப்பப்போ எடுத்து எடுத்து போட வேண்டியதுதான். வேண்டாம் வேண்டாம், 100ஐயும் தின்னு முடிச்சிருவாரு.
சாக்லேட் தருவியா மாட்டியா?
தாரேன் தாரேன். உமருக்கு தான் சாக்லேட் வாங்க கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
இந்த வீட்டில் யாருக்குமே என் மேல அன்பு இல்லை.
ஆமாம், சாக்லேட் கொடுக்கலன்னா இவர் இதை ஒன்று சொல்லிட்டு கிடப்பாரு. ஆளும் மாண்டையும் பாரு. தர்சினிமா சிப்ஸ் சாப்பிடு.
எத்தே, போதும் சாப்பிட்டுட்டேன்.
நல்லா சாப்பிடு. ஒரு வாரத்தில் மெலிஞ்சிட்ட.
ஒரு வாரத்துல எப்படி மெலிய முடியும்?
நீ வந்த அப்புறம் தான் என் மூஞ்சிலே சிரிப்பு வந்திருக்கு.
எனக்கும் அப்படிதான் தே.
வடிவு, நான் செத்தா கூட இப்படி கவலைப்பட்டிருக்க மாட்டேட்டி. தர்சினி தர்சின்னு உயிரையே வச்சிருக்கிய.
ஆமா தர்சினி என் செல்லம்ல.
என்ன ஒரே கொண்டாட்டமா இருக்கிற மாதிரி தெரியுது.
மகாஜத்தா, நான் வந்தது சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம். என்னை விட பயங்கர சந்தோஷம் சித்தி மூஞ்சில தான்.
ஆமா, ஒரு ஆள் நம்மக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு போயிட்டாவனா என்ன கஷ்டமா இருக்கும். இனிமே இவ கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவளை விடவே மாட்டேன். எப்பா மவராஜா, இந்த பிள்ளைக்கு ஏதாட்டும் வேலை தேடி கொடுப்பா. இவ ஏதாவது வேலைக்கு போனா கூட அவங்க அப்பா கொஞ்சம் சும்மா இருப்பான். சும்மா வீட்டில் வெட்டியாக வச்சிருக்கவே அவனுக்கு கோபமாக வருது. ஆனால் வேலைக்கு போகணும், ஆனால் என் கூடயும் இருக்கணும். வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி கூட இவளுக்கு.
பணியாரம் போடக்கூடாதுன்ட்டீங்க. அவ என்ன செய்வா பாவம்.
ஏத்தே, நான் சத்து மாவு விற்க போறேன்.
சத்து மாவா? அது என்ன சத்து மாவு சொத்து மாவுன்னு?
எல்லா வகையான தானியங்களையும் எடுத்து சுத்தம் பண்ணி சத்து மாவு தயாரிக்க போறேன்.
ஏதோ சொல்லுதா, தொண்டை கட்டி இருக்கு போல. அப்ப அவளுக்கு சரியானப்ப என்ன விவரம்னு கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி பண்ணிரல மவராசா.
ஆ சரி சித்தி. மது,
ஆ சொல்லுங்க.
என்னங்க தனியா உட்காந்துருக்க?
சும்மாதாங்க இருக்கேன். திருப்பி தர்சினி வந்ததுல அத்தைக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் தான். எனக்கு நல்ல கூட மாட ஒத்தாசையா இருப்பா.
அப்போ தர்சினி கூட பேசிட்டு கலகலன்னு இருக்க வேண்டியதுன்னு ஏன் தனியாக வந்து உட்காந்துருக்க?
சும்மா யோசனை பண்ணிட்டு இருக்கேங்க.
என்ன யோசனை?
நமக்கு எப்போ குழந்தை பிறக்கும், என்ன பேர் வைக்கலாம், அப்படி ஒன்று ஒன்றா யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
இங்கே பாரு மது, நமக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அதையே எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அதில் நமக்கு ஏதாவது லேட் ஆச்சு, இல்லை அதில் ஏதாட்டும் ஒரு தடங்கள் வந்ததுன்னா நம்ம மனசு வந்து அதை ஏற்றுக்காது, ரொம்ப கஷ்டப்படும். அதனால எப்போவுமே மனசை ஒரே நிலையில் வச்சுக்கிடணும், சரியா?
ஏங்க, அப்ப நமக்கு குழந்தை பிறக்காதா?
இல்லை லூசு, நான் அப்படி சொல்லலை. குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ஆனால் அதை பற்றி 24 மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். சரி வா, தர்சினி சுக்கு காபி போட்டிருக்காலாம், குடிப்போம் வா.
ஆ சரிங்க.
கொஞ்ச நாளைக்கு பொம்மையை வச்சுக்கிட்டு அலைஞ்சா ஒரு வழியாக அந்த பொம்மையை பிடுங்கி போட்டாச்சு. இப்போ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இவளை எப்படி சரி பண்ணுன்னு எனக்கு தெரியல.